சாம்பரதனம் விஷ்ணும் சதிவரம் தரஜம் பிரசன்னவதனம் தியாய சர்வம் ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு மகேஸ்வர குரு சாஸ்திர ஸ்ரீ குருவே நமக. மம பாத்த துரிதேச இவ்வாறு பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரீத்தம் சர்வவிஸ்வ சர்வகாரிய நிருத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஸ்வ சர்வசம்பத் பிராசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயன பரிபூர்ண அனுக்கிராணம் ஹரிஷே. மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்தா நட்சத்திர விஷய அன்மி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹி நட்சத்திரம், அபிராமி ஐஸ்வர்ய நட்சத்திரம், மேஷராசி மேசராசி அருண்குமார் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் கவிதா.
விக்னேஷ் விஸ்வராச ரோகி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய மேசராச அருண்குமார் மகராச அவிட்ட நட்சத்திர விஷய கவிதா நமிஷ இந்த
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷயம்.
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம்.
சக்திவேல் ரோகி நட்சத்திர விஷயம்.
ஹரிகிருஷ்ணன் திருவோண
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷயம்.
வினோத் கண்ணன் சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரம் வினோத் கண்ணன் விஷயம். ம் அப்புறம் மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷயம்.
மதிவாணன் சுவாதி மஞ்சுளா மகா நட்சத்திரம்.
ஆ மஞ்சுளா மகா நட்சத்திர விஷயம்.
மஞ்சுளா மகா நட்சத்திரம். அஜய்குமார்
வாங்க, அர்ச்சனை சொல்கிறாங்களா வாங்க.
அஜய்குமார் பரணி.
அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷயம்.
ஜீவிதா உத்திராட
ஜீவிதா உத்திராட நட்சத்திர விஷயம்.
மணிகண்டன் சதய
நான் தட்சணை வச்சு கூப்பிடணும்.
மணிகண்டன் சதய நட்சத்திரம்.
மணிகண்டன் சதய நட்சத்திர விஷயம்.
சுரேஷ் அஸ்வினி.
சுரேஷ் அஸ்வினி நட்சத்திர விஷயம்.
வாங்கப்பா, அர்ச்சனைலாம் வாங்கப்பா.
ஆனந்த சித்திர நட்சத்திரம். ஆனந்த சித்திர தேவி அவிட்ட நட்சத்திரம்.
ஆனந்த சித்ரா நட்சத்திர விஷயம். தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
புஷ்பலதா பூரம்.
புஷ்பலதா பூர நட்சத்திர விஷயம். கிஷோர் புரட்டா நட்சத்திர விஷயம்.
முருகன் விசாக நட்சத்திரம்.
முருகன் விசா நட்சத்திர விஷயம். வாங்க.
அன்பரசு ரோஹிணி நட்சத்திரம்.
அன்பரசு
ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
நவீன அஸ்த நட்சத்திரம்.
நவீன அஸ்த நட்சத்திர விஷயம்.
சூர்யா கார்த்தி நட்சத்திரம்.
சூர்யா கார்த்திகை நட்சத்திர விஷயம். மேஷராசி மகாலட்சுமி மகா நட்சத்திர விஷயம்.
பாஸ்கர் மீனராசி உத்தரராசி.
பாஸ்கர் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர விஷயம்.
ஐஸ்வர்யா.
ஆ
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவா? ஐஸ்வர்யமா?
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா நாம
இந்திரா பாண்டியன்.
இந்திரா பாண்டியன் நாம விஷயம்.
விஜயகுமார் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம்.
புனர்பூச நட்சத்திர விஷயம்.
சந்திர கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர விஷயம்.
ராமதிலகம் துளாராசி சித்திர நட்சத்திரம்.
சித்ரா நட்சத்திர விஷயம். என்னப்பா அதனால என்னப்பா? வாங்க, வேற யாரு வேற யார் அர்ச்சனை இருக்கா?
சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
சம்பத்குமார் மூல நட்சத்திர விஷயம்.
ரவீனா ஜென்ம நட்சத்திரம்.
ரவீனா ஜென்ம நட்சத்திர விஷயம்.
சுதர்சன் பூச நட்சத்திரம்.
சுதர்சன் பூச நட்சத்திர விஷயம்.
சண்முக பிரியா கேட்ட நட்சத்திரம்.
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திர விஷயம்.
சரண்ராஜ் கேட்ட நட்சத்திரம்.
சரண்ராஜ் கேட்ட நட்சத்திர விஷயம்.
ஈஸ்வரி கிருத்திகா ஈஸ்வரி கிருத்திகா நட்சத்திரம்.
ஆ? ஈஸ்வரி கிருத்திகா நட்சத்திர விஷயம்.
சூரியகுமார் பூச காயத்ரி புனர்பூச.
சூரியகுமார் பூஷ நட்சத்திர விஷயம். காயத்ரி புனர்பூச நட்சத்திர விஷயம்.
குணசேகரன் விசாக நட்சத்திரம்.
குணசேகரன் விசாக நட்சத்திர விஷயம்.
துர்கா மூல நட்சத்திரம்.
துர்கா மூல நட்சத்திர விஷயம்.
ஹனிசா புனர்பூச நட்சத்திரம்.
ஆ?
ஹன்சா புனர்பூச நட்சத்திரம்.
அனிதா அனிதாவா?
ஹன்சா.
அனிஷா.
ஆ புனர்பூச நட்சத்திரம்.
புனர்பூச நட்சத்திர விஷயம்.
நேத்ராஸ்ரீ அனுச நட்சத்திரம்.
ம்
கணேசன் ரோகிணி.
ஆ?
கணேசன் ரோகிணி.
கணேசன் ரோஹிணி நட்சத்திர விஷயம்.
ஐயப்பன்.
சக்திவேல் சதய நட்சத்திரம்.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம்.
மனோரஞ்சனி மகா.
மனோரஞ்ச மகா நட்சத்திர விஷயம்.
வேஜின்யா மிருகசீர்ஷம்.
வைஜின்யா மிருகசீரிஷ நட்சத்திர விஷயம்.
சாய் கிருத்திக் உத்தர நட்சத்திரம்.
சாய் கிருத்திக் உத்தரா நட்சத்திர விஷயம்.
உத்தர நட்சத்திரம். அருண் உத்தர நட்சத்திரம்.
அருண் உத்தரா நட்சத்திர விஷயம்.
மல்லிகா.
மல்லிகா நாம விஷயம்.
சாதி நட்சத்திரம் ராஜலட்சுமி. சாதி நட்சத்திரம் ராஜலட்சுமி.
சுவாதி நட்சத்திர ராஜேந்திர நாம விஷயம்.
உத்திராட நட்சத்திரம் ராஜலட்சுமி.
சித்ரா நட்சத்திர விஷயம்.
உத்திராட ராஜலட்சுமி.
உத்திராட ராஜலட்சுமி நாம விஷயம்.
ஆகாஷ்
பின்னாடி அடிச்சுக்காதீங்க.
சொல்லி கேட்ட நட்சத்திரத்தை
நிஷா வைரவி கேட்ட நட்சத்திரம். நிஷா வைரவி.
நிஷா நிஷா பைரவி.
நிஷா வைரவி. ம் ஸ்ரீகௌரி கேட்ட நட்சத்திரம். ஸ்ரீகௌரி கேட்ட நட்சத்திரம்.
ஸ்ரீ கௌரி கேட்ட நட்சத்திரம் சார்.
மகேஸ்வரி அனுஷம்.
மகேஸ்வரி அனுஷம் நட்சத்திரம் சார். இல்லை
சரி, பூரா பொம்பளை நிற்கிற எதை போட்டோன்னு தெரியல. இல்லையா, நீ எல்லாம் கோயிலே கிடையாது. போட்டோ போடணுமா? ஆ இல்லை தம்பி காலில் ஓடிடுச்சு, போட்டோ எடுக்கணுமா?
கேள்வி கேட்குறாங்க எல்லாம், யூடியூப்பை பார்த்துட்டு கேட்குறாங்க.
போன வாரம் நீங்க வரவே இல்லை. அப்புறம் எப்படி உங்களுக்கு போட்டோ வரும்?
ஏன் வரல, ஏன் போட்டோ வரலன்னு கேட்குறாங்க எல்லாரும்.
வந்தாலும் வரும். ஆ, வரவே இல்லை.
சரி, சுவாமிக்கு இப்போ உங்கள் பேர் நட்சத்திரம் சொன்னீங்க, சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன். இப்போ ஆரத்தி பிரார்த்தனை. எல்லாரும் இப்படி கையை வச்சுங்க. ஆரத்தி பிரார்த்தனை. உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, ஒவ்வொருத்தருக்கும் யாருக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை சுவாமிகிட்ட கேளுங்க. மனசார கேளுங்க. மனசார நம்பிக்கையோடு கேட்கணும். நம்பிக்கையாக இருங்க, பொறுமையாக இருங்க, விடா முயற்சி பண்ணுங்க. விடாமுயற்சி. இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு இன்றைக்கி வந்தோடனே நாளை காலையில் நான் வந்த அந்த கோயிலுக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. என்ன, நான் அந்த கோயிலுக்கு வந்தேன் அந்த ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. நடக்கும். நம்மளுடைய நேரத்துக்கு தகுந்தாப்புல, நம்ம கர்ம வினைக்கு தகுந்தாப்புல எப்போ நடக்கணுமோ அது அப்போ நடக்கும். ஆனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அந்த காரியங்கள் நடக்கும். அதுபோல் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளே புகழ்டமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசீர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணைகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியவர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களத்தில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திருவோம். உத்தரவாகினியாக திரளிபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சுவாமிக்கு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். நீங்கள் எந்த ரூபம் வேணாலும் இருங்க, எங்களுடைய கோரிக்கையை நடத்தி கொடுங்கன்னு சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணோம். இப்போ நாரதர் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார். நாரதர் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார், நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு ஜென்மமாக எடுக்கிறோம், ஒவ்வொரு அவதாரம் எடுக்கிறோம், ஒரு ஒவ்வொரு யுகத்துக்கும் நாங்கள் இவ்வளோ ஒரு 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 பிறவியை பிறக்கிறோம், எங்களுக்கு நிம்மதி இல்லை, பல சோதனைகள் இருக்குது, பல கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்குறார். சிவபெருமான் என்ன சொல்கிறார், அதுக்கு நான் சில வழிகள் சொல்கிறேன், அதை செய்யுங்கிறார். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்லுங்க அப்படிங்கிறார். அந்த மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, நாங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு இது பண்ணும்போது அந்த மந்திரம் வந்து பெரிய மந்திரமாக இருக்குது, பெரிய மந்திரமாக இருக்குது. இந்த மந்திரத்தை ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கிட்ட நீங்கள் பண்ண முடியும், பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறார் சிவபெருமான். இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கு பெருமாள்கிட்ட வந்து கேட்குறாங்க. பெருமாள் வந்து என்ன பண்ணுறார், இவ்வளோதானே, அதுக்கு உண்டான வழியை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ணுறார், நாராயணங்கிற மந்திரத்தில் ராவை எடுத்துக்க, நாராயணங்கிற மந்திரத்தில் ராவை எடுத்துக்க, முருகாங்கிறதுல வந்து ஓம் நமச்சிவாயங்கிற இடத்து எழுத்துல வந்து மாவை எடுத்துக்க, ரா ம, அந்த ரா மங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொன்னாவா அந்த இருபத்தி நாலாயிரம் கோடி மந்திரத்தை இந்த ரெண்டே எழுத்துல அமைஞ்சிருது. இந்த ரெண்டு எழுத்துல அமையும் போது இந்த மந்திரத்தை சொன்னால் பெருமாளுடைய அனுக்கிரகமும் கிடைக்குது, சிவனுடைய அனுக்கிரகமும் கிடைக்குது, முருகனுடைய அனுக்கிரகமும் கிடைக்குது. இப்படி எல்லா விதமான மந்திரமும் சேர்ந்தது தான் மூல மந்திரம். இதை வந்து மந்திரம்னா சில பேர் நினச்சிக்கிறாங்க, மந்திரங்கிறது வந்து அவங்களுக்கு மந்திரம் பண்ணிட்டாங்க இவங்களுக்கு மந்திரம் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் இதில் கிடையாது. மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை சொன்னாக்கா இந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொன்னால் எத்தனை கோடி இது சொன்னாலும் அதுக்கு தகும். அந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை இதை வந்து உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். சொல்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா இன்னைக்கு இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு அந்த காது இருக்குது பாருங்க, அந்த காதில் இன்னைக்கு அதை கேட்கறதுக்கு இந்த நேரம் கிடைச்சிருக்கு. எல்லா பிறவிலையும் எடுக்கிறோம், எல்லா எல்லா நேரத்துலையும் எல்லாம் கிடைக்குது. ஆனால் இந்த உபதேசங்கிறது வந்து என்னைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. யாருக்கு எப்போ எது கிடைக்கணுமோ அது அப்போ கிடைக்கும். அப்போ அலட்சியமா நினைக்கிறோம். ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை தான் நம்ம அலட்சியமா நினைக்கிறோம். அந்த ராமாவிலேயே சிவ மந்திரமும் இருக்கு, பெருமாளுடைய மந்திரமும் இருக்கு, முருகாவுக்கு சேர்ந்தவோடு அத்த இது உங்க இந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொன்னா அது பார்வதியோட அனுக்கிரகம் கிடைக்கும், அடுத்தபடியா மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும். நமக்கு எல்லா தெய்வங்களுடைய அனுக்கிரகம். சிவனை கூப்பிட்டா அந்த குடும்பம் எல்லாம் வந்துடுது, பெருமாளை கூப்பிட்டா அந்த குடும்பம் எல்லாம் வந்துடுது. அப்போ நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொல்கிறோம். ராமாங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை உங்களுடைய கோரிக்கைகளும் சீக்கிரம் நடக்கணும், இந்த கோவிலுடைய பணிகளும் சீக்கிரம் நடக்கணும், எல்லோருடைய கோரிக்கையும் சீக்கிரம் நடக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு நிமிஷம் ராமநாமம் சொல்கிறேன். எல்லாரும் மனம் விட்டு சொல்லணும், மனசார சொல்லணும். ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம்.